ஈரோடு மாவட்டத்தில் தொழிலாளர் உதவி ஆணையர் அமலாக்கம் திருஞான சம்பந்தம் தலைமையில் மாவட்ட அளவில் ஆய்வு நடைபெற்றது. இதில் டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட்ஸ், நோட்டு புத்தகம், வெளிநாட்டு சிகரெட் விற்பனை செய்யும் கடைகள், நிறுவனங்கள், இதர கடைகள் என 86 இடங்களில் ஆய்வு செய்ததில் 34 கடைகளில் முரண்பாடு காணப்பட்டது. சட்டமுறை எடையளவு குறைபாடுகள் குறித்து 100 கடை நிறுவனங்களில் ஆய்வு செய்ததில் 4 கடைகளில் முரண்பாடு தெரிந்தது. குழந்தை தொழிலாளர்கள், கொத்தடிமை தொழிலாளர்கள் ஒழித்தல் சட்டத்தின்படி பேக்கரி, உணவு நிறுவனங்கள், விற்பனை செய்யும் கடைகள், இதர நிறுவனம் என 315 இடங்களில் ஆய்வு செய்யப்பட்டதில் எந்த குறைகளையும் கண்டறியப்படவில்லை என ஈரோடு தொழிலாளர் உதவி ஆணையர் திருஞான சம்பந்தம் தெரிவித்துள்ளார். கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் பால் உற்பத்தியை அதிகரிக்கும் வகையில் பாலினம் பிரிக்கப்பட்ட உறை விந்து குச்சி மூலம் செயற்கை முறையில் கருவூட்டல் செய்யும் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தேசிய வேளாண்மை அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் இத்திட்டம் செயல்படுத்தப்படுகின்றது. கறவை மாடுகள் மூலம் பால் உற்பத்தி செய்து அதன் மூலம் விவசாயிகளுக்கு உபரி வருமானம் கிடைக்கச் செய்வது இத்திட்டத்தின் நோக்கமாகும். இத்திட்டத்தின் கீழ் உறைவிந்து குச்சி மூலம் கிடாரி கன்றுகளை ஈன்றச் செய்து பசுமாடுகளின் எண்ணிக்கையை உயர்த்துகின்றனர். இதற்காக மரபணு திறன் ஊசி செலுத்தப்படுகிறது. ஒரு ஊசியின் விலையானது 737 ரூபாய் ஆகும். ஆனால் அரசு மானியம் வழங்குவதன் மூலமாக கால்நடை வளர்ப்பவர்களுக்கு 160 ரூபாய்க்கு வழங்கப்படுகின்றது. இதன்படி ஈரோடு மாவட்டத்திற்கு மொத்தம் 14,829 உறைவிந்து குச்சிகள் ஒதுக்கப்பட்டுள்ளது. விவசாயிகள் மற்றும் கால்நடை வளர்ப்பவர்கள் அந்தந்த பகுதியில் உள்ள கால்நடை மருத்துவமனைகள் மற்றும் மருந்தகங்களில் தொடர்பு கொண்டு திட்டத்தின் கீழ் பயன்பெறலாம் என மாவட்ட கால்நடை பராமரிப்பு துணை இணை இயக்குநர் பழனிவேலு கேட்டுக்கொண்டுள்ளார். ஈரோடு மாவட்டத்தில் கோமாரி நோய் தடுப்பூசி போடும் பணி 66% நிறைவடைந்துள்ளது என ஈரோடு மாவட்ட கால்நடை பராமரிப்புத்துறை மண்டல இணை இயக்குநர் பழனிவேல் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் கூறுகையில், கால்நடைகளை தாக்கும் நோய்களில் கோமாரி நோய் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். இதனை தடுக்க கடந்த ஜூன் 10ஆம் தேதி முதல் தடுப்பூசி செலுத்தப்பட்டு வருகிறது. மொத்தம் 3,11,450 கால்நடைகள் உள்ளன. இதில் கடந்த 2ஆம் தேதி வரை 2,08,050 கால்நடைகளுக்கு தடுப்பூசி செலுத்தப்பட்டுள்ளது. இது 66% ஆகும். மீதமுள்ள அனைத்து மாடுகளுக்கும் தடுப்பூசி செலுத்தும் வகையில் முகாம்களாகவும் வீடு வீடாக சென்றும் தடுப்பூசி செலுத்தும் பணி நடைபெற்று வருகிறது. பர்கூர் மலைப்பகுதியில் பட்டி அமைத்து மேய்ச்சலுக்கு செல்லும் மாடுகளுக்கும் தடுப்பூசி செலுத்தும் பணி நடைபெற்று வருகின்றது என தெரிவித்தார். ஈரோடு மாவட்ட அரசு இசைப்பள்ளியில் அரசு கலை பண்பாட்டுத்துறை சார்பில் 17 முதல் 35 வயதுக்கு உட்பட்ட இளைஞர்களுக்கு குரலிசை, கருவி இசை, பரதநாட்டியம், கிராமிய நடனம், ஓவியம் ஆகிய பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றது. இதில் கோவை மண்டல கலை பண்பாட்டு மையத்திற்கு உட்பட்ட ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த 50க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். முதல் பரிசாக தலா 6,000 ரூபாயும், இரண்டாம் பரிசாக தலா 4,500 ரூபாயும், மூன்றாம் பரிசாக தலா 3,500 ரூபாய்க்கான காசோலை மாவட்ட வருவாய் அலுவலர் சாந்தகுமார் வழங்கினார். கோவை மண்டல கலை பண்பாட்டு மைய உதவி இயக்குநர் நீலமேகன் உட்பட பலர் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்றனர்.
கோடை காலங்களில் நீர்நிலைகளில் நீர்மட்டம் குறையும் போது அணையில் படிந்துள்ள வண்டல் மண்ணை விவசாயிகள் பயன்பாட்டிற்கு இலவசமாக எடுத்துச் செல்ல அரசு அனுமதிப்பது வழக்கம். அதன்படி ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் அணையின் நீர்மட்டம் வெகுவாக குறைந்ததால் அணை நீர்த்தேக்க பகுதிகளில் படிந்துள்ள வண்டல் மண்ணை எடுத்துச் செல்ல அனுமதி வழங்குமாறு விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர். இதனைத் தொடர்ந்து விவசாயிகள் இலவசமாக வண்டல் மண்ணை எடுத்துக் கொள்ளலாம் என தமிழக அரசு அனுமதி அளித்தது. அதனைத் தொடர்ந்து வருவாய்த்துறை மற்றும் நீர்வளத்துறை அனுமதி பெற்று விவசாயிகள் வண்டல் மண் எடுத்துச் செல்லும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அணையில் படிந்துள்ள வண்டல் மண்ணை விவசாயத்திற்கு பயன்படுத்துவதன் மூலமாக பயிர்கள் நன்கு செழித்து வளருவதோடு மகசூலும் அதிகரிக்கும். மேலும் விவசாய பயிர்களுக்கு ரசாயன உர பயன்பாடு குறையும் என விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். ஈரோடு மாவட்டத்தில் இதுவரை 280 விவசாயிகள் வண்டல் மண் எடுக்க உரிய ஆவணங்கள் சமர்ப்பித்து அனுமதி பெற்று 33,338 கனமீட்டர் அளவிற்கு வண்டல் மண் எடுத்து சென்றுள்ளதாக நீர்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஈரோடு மாநகரில் போக்குவரத்து நெரிசல் அதிகரித்து வருகிறது. சில வாகன ஓட்டிகள் போக்குவரத்து விதிகளை மீறி வாகனங்களை இயக்கி வருவதால் அடிக்கடி விபத்து ஏற்பட்டு வருகிறது. ஈரோடு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஜகவார் உத்தரவின்படி கடந்த ஜூன் மாதத்தில் ஈரோடு அரசு மருத்துவமனை சந்திப்பு, பன்னீர்செல்வம் பூங்கா சந்திப்பு, காளைமாட்டு சிலை சந்திப்பு, மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், மூலப்பாளையம் சந்திப்பு, கொல்லம்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வாகன தணிக்கையில் காவல்துறையினர் ஈடுபட்டனர். மொத்தம் 2188 வாகன ஓட்டிகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு வாகன உரிமையாளரிடமிருந்து 5,23,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது.